மணமக்களுக்கு நம்முடைய வாழ்த்து செய்தியை நாம் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பொதுவாக சமூக வலைதளங்கள் வளர்ந்து விட்ட இந்த காலகட்டத்திலே குடும்ப உறவுகள் என்பதை குறைந்து போயிருக்கிறது, உரையாடல்கள் என்பதை குறைந்து போயிருக்கிறது. முன்பெல்லாம் மூன்றில் ஒருவேளை உணவுக்காவது ஆண்களும் பெண்களும் ஒன்றாக வீட்டிலே அமர்ந்து உணவு உண்டு மகிழ்ந்த காலகட்டங்கள். வீட்டிலே ஒரே ஒரு போன் இருக்கும், எல்லாரும் அந்த போன்ல தான் அட்டன் பண்ணுவோம். வீட்டுக்குள்ள ஒரே ஒரு ஹால்ல ஒரு டிவி தான் இருக்கும், அந்த டிவியை தான் எல்லாரும் பார்ப்போம். இன்னைக்கு திறன் பேசிகள், ஸ்மார்ட் போன்கள் வந்த பிறகு தனித்தனியாக நம்முடைய வாழ்க்கை பிரிந்திருக்கிறது. உலகத்தை உள்ளங்கையிலே கொண்டு வந்து திறன்பேசிகள் நிறுத்தியது. அதே திறன்பேசிகள், ஸ்மார்ட் போன்கள் ஒரே வீட்டுக்குள் இருப்பவர்களை உரையாட விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தான் மணமக்கள், அது எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், எல்லோருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், நாம் நம்முடைய குடும்பத்தினரோடு உரையாடுவோம், அன்பை பகிர்ந்து கொள்வோம், துக்கத்தை பகிர்ந்து கொள்வோம், உலக விவகாரங்களை பேசிக்கொள்வோம். உரையாடாமல் போகின்ற பொழுதுதான் பல விபரீதங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. அத்தகைய நிலைக்கு எதிர்காலத்திலே சமூகம் ஒரு பேராபத்தை சந்திக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு மத்தியிலான உரையாடல்களும் அன்பும் பரிமாற்றங்களும் அவசியம் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்களிலே ஒரு சம்பவத்தை இந்த மணமக்களுக்கு கூறக்கூடிய ஒரு நற்செய்தியாக நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக மட்டுமல்லாமல் ஆட்சி தலைவராக இருந்தார்கள், சிறந்த வணிகராக இருந்தார்கள், சிறந்த அரச தந்திரியாக இருந்தார்கள், சிறந்த நண்பராக இருந்தார்கள். உஸ்வத்து ஹசனா என்று சொல்லக்கூடிய உலகத்தின் அழகிய முன்மாதிரியாக எல்லா விஷயத்திலும் வாழ்ந்து காட்டி சென்றார்கள். அவ்வளவு பரபரப்பான வாழ்க்கைக்கு மத்தியிலும் தன்னுடைய மனைவியருடன் நெருக்கத்தையும் நேசத்தையும் பாராட்டினார்கள். ஒரு முறை ஒரு சின்ன சம்பவம், ஒரு விளையாட்டு போட்டி நடக்கிறது. விளையாட்டு போட்டி நடக்கின்ற பொழுது தன்னுடைய அருமை மனைவியார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழைத்துக் கொண்டு அந்த விளையாட்டு போட்டியை கணவனும் மனைவியுமாக ரசிக்கிறார்கள். நபிகளார் அவர்கள் நின்று கொண்டிருக்க அவர்களுக்கு பின்னாலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய தாடையை அவருடைய தோளின் மீது வைத்துக் கொண்டு ஒரு விளையாட்டு போட்டியை ரசித்த வரலாற்று குறிப்பை நாம் பார்க்கின்றோம். இதை ஏன் நான் சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் என்பது பொதுவாக தம்பதிகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லா நாட்களிலும் இனிமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு மத்தியிலான அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய நிகழ்வுகளை அதிகரிக்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமான வரிகளில் சுருக்கமான வார்த்தைகளில் மணமக்களை வாழ்த்தினார்கள். இறைவா, அகத்திலும் புறத்திலும் இவர்களுக்கு அபிவிருத்தியை செய்வாயாக, நன்மையான காரியங்களில் இவர்கள் இணைத்து வைப்பாயாக என்று வாழ்த்தினார்கள். அத்தகைய மனவாழ்த்தை நம் அனைவரும் சார்பிலும் இந்த மணமக்களுக்கு தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாஹிரதானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்லாஹு தாலா அருமறையாம் திருமறையில் இந்த மணமகனுக்கு ஒரு கட்டளை இடுகிறான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வாத்து நிசா சதுகாத்திஹின்ன நஹலகன் ஃபைன் திபுன லக்கும் அன் சைக்கும் மின்ஹு நஃப்ஸன் ஃபகுலுஹு ஹனியன் மரியன். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு தாய்மார்களுக்கு கடமை. நீங்க என்னதான் தொழுதாலும் என்னதான் பண்ணாலும் பிள்ளைகளை தீன்படி வளர்க்கணும்னா தாய் தந்தைகள் மறுமையில் நஷ்டவாளி ஆயிடுவாங்க. அல்லாஹ் திருமறையில சொல்றான். அரசர்குளம் முஸ்லிம் ஜமாத் நிக்கா திருமண பதிவு புத்தகம் ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டு ஜமாத்துல் ஆஹிர் மாதம் பிறை 23, ஆங்கில வருட பிறப்பு 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை பகல் சுமார் 12 மணி அளவில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் அரசர்குளம் ஆலிம் நாட்டாண்மை மற்றும் உறவின் முறையாளர்கள் முன்னிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் அரசர்குளத்தில் இருக்கும் ஏ சிராஜுதீன் அவர்களின் மகன் எஸ் அகமது இஸ்ஹாக் எக்ஸ்ஜாஜ் மணாளருக்கு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் அரசர்குளத்தில் இருக்கும் எம் அப்துல் சலாம் அவர்களின் மகள் ஏ சித்தி நூர் ஷரிகா மணாலியை மேற்படி மணாளர் மேற்படி பெண்ணிற்கு 50 கிராம் 150 கிராம் தங்க மகர் உடன் கொடுத்ததின் பேரில் இந்த திருமணம் நடைபெற்றது. நிக்கா நடைபெற்றுக் கொண்டும் இருக்கும் இடம் அரசர்குளம் ஜும்மா மஸ்ஜித் திருமண மகால். ஒளிதார் எம் அப்துல் சலாம் அவர்கள். இந்த நிக்காவை நடத்துபவர் அரசர்குளம் ஜும்மா பள்ளி தலைமை இமாம் மௌலானா மௌலவி ஹாஜி முகமது காசிம் தாவூதி அவர்கள் மற்றும் மதினா பள்ளி இமாம் அபுபக்கர் சித்திக் அவர்கள், சையத் அலி இந்த நிக்காவை நடத்தக்கூடியவர்கள். மணமகனின் தந்தை முகமது சிராஜுதீன் அவர்கள், மணமகளின் தந்தை அப்துல் சலாம் அவர்கள், தலைவர் ஹாஜி MS Ibrahim அவர்கள், செயலாளர் RM Mohammed அலி அவர்கள் மற்றும் ஜமாத் நிர்வாகஸ்தர்கள், ஜமாத் பொறுப்புதாரிகள், அரசர்குளம் ஜும்மா பள்ளி ஜமாத் கமிட்டி. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிக்காவுக்கு வந்திருந்த அனைவரையும் மணமகன் மணமகள் வீட்டார் சார்பாகவும் அரசர்குளம் ஜமாத்தார்கள் சார்பாகவும் உங்களை அன்புடன் வருக வருக அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நிக்கா முடிந்தவுடன் வலிமா விருந்து, ஒரு வணக்க விருந்து உங்களுக்கு தயார் நிலையில் உள்ளது.
இந்த வணக்க விருந்தில் அனைத்து சமுதாய மக்களும் சாப்பிட வேண்டும். கண்டிப்பாக, குறிப்பாக ஏழைகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். செல்வந்தர் மட்டும் உட்கொள்ளக்கூடிய விருந்து வெறுக்கக்கூடிய விருந்தாக அல்லாஹு தஆலா கூறுகிறான்.
بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله.
கே நைனா முகமது அவர்களையும் முகமது இசா அவர்களையும் சாட்சியாக வைத்து ஜமாத்தார்கள் முன்னிலையில் என்னுடைய மகள் சித்தி நூர் சரிக்காவை 150 கிராம் தங்க மகரை ரொக்கமாக பெற்றுக்கொண்டு மனைவியாக உங்களுக்கு திருமணம் முடித்து தந்தேன். ஒப்புக்கொள்றீங்களா? சம்மதித்தீங்களா?
والصلاة والسلام على رسولك سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. رب ارحمهما كما ربياني صغيرا برحمتك يا أرحم الراحمين. بارك الله لكما وبارك عليهما وجمع بينكما في خير برحمتك يا أرحم الراحمين. اللهم ألف بينهما كما ألفت بين نبينا محمد صلى الله عليه وسلم خديجة الكبرى وعائشة الطهرى رضي الله تعالى عنهما. اللهم ألف بينهما كما ألفت بين علي وفاطمة الزهراء رضي الله تعالى عنهما. اللهم طول أعمارهما بالمعيشة الطيبة في الدنيا والآخرة برحمتك يا أرحم الراحمين. اللهم بارك لهما بالرفاع والبنين وبنات برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعل لنا للمتقين إماما. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد.
வாட்சிங்.